வணக்கம் தோழர்களே, Kaatrin Dhoorigaiyil காணொலியில் இன்னைக்கு பீஷ்மர் ஏன் கிருஷ்ணரை கொல்ல நினைச்சாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மகாபாரத யுத்தம் கடுமையாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. ஒன்பது நாள்கள் போர் முடிஞ்சிருச்சு. துரியோதனனுக்கு அப்போ ஒரு சந்தேகம், பீஷ்மர் தான் ரொம்ப திறமையும் ஒப்பற்ற ஆற்றலும் உடையவராச்சே, அவர் நினச்சிருந்தா பாண்டவர்களை ஈஸியாக ஜெயிச்சிருந்துருக்கலாமே, ஆனால் இன்னும் ஏன் ஜெயிக்கலை? அப்போ தன்னுடைய முழு திறமையும் அவர் பயன்படுத்த விரும்பலை அதனால் பீஷ்மருடைய முகாமுக்கு போய் அவர்கிட்ட கடுமையாக பேசினான்.
அப்படின்னு நினச்சான்.
பாண்டவர்களை அழிக்க முழு முயற்சியும் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னான். அவனுடைய எண்ண ஓட்டத்தை புரிஞ்சுக்கிட்டாரு பீஷ்மர். உடனே அவர், நாளைய போரில் பாண்டவர்களை கொன்று ராஜ்யத்தை உன்னுடையதாக ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி உறுதியளித்தார். துரியோதனனும் மகிழ்ச்சியோடு அவனுடைய முகாமுக்கு திரும்பி போயிட்டான். கிருஷ்ணருடைய ஒற்றர்கள் இதை கேட்டு வந்து கிருஷ்ணரிடம் சொல்ல, கிருஷ்ணரும் ஒரு சிறந்த யுக்தியை வகுத்துட்டாரு. பாண்டவரிடமும் Draupadi யிடமும் போய் இந்த விஷயத்தை சொன்னார். Draupadi உடனே கலங்கி போயிட்டா. ஏன்னா பாண்டவர்கள் இறந்துட்டாங்கன்னா அவருடைய சபதம் எப்படி நிறைவேறது? உடனே கிருஷ்ணரே தீர்வையும் சொன்னார். அதன்படியே கிருஷ்ணர் Draupadi ரெண்டு பேரும் அந்த ரணகலமாக இருந்த அந்த யுத்த பூமியில் ராத்திரியில் பீஷ்மரை சந்திக்கிறதுக்கு அவரது கூடாரத்துக்கு போனாங்க. அப்போ Draupadi உடைய காலணிகள், அதாவது செருப்பு ஒளி எழுப்புது. உடனே வீரர்கள் விழிச்சுக்கிட்டா தன்னுடைய திட்டம் குளறுபடி ஆயிருமே அப்படின்னு கிருஷ்ணர் யோசிச்சாரு. அவளுடைய பாதுகையை செருப்புகளை கலற்றி வாங்கி வச்சுக்கிட்டாரு. அவளை மட்டும் உள்ளே செல்ல பணித்துட்டு இவர் கொஞ்சம் தூரத்தில் மறைவில் நின்றுக்கிட்டாரு. பீஷ்மருடைய படை முகாமில் விளக்குகள் மங்கலாக ஒளி வீசிக்கிட்டு இருக்கு. பீஷ்மர் போர் திட்டங்களை மனசில் போட்டுக்கிட்டே குறுக்கை நெடுக்கையுமா நடந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு ஒரு பெண் புயல் மாதிரி உள்ளே புகுந்து அவருடைய காலில் விழுந்து வணங்கினான். யாரோ ஒரு பெண்மணி அப்படின்னு நினச்சிட்டு என்னம்மா அப்படின்னு கேட்க, உங்களுடைய ஆசி வேண்டும் அப்படின்னு சொல்கிறா. உடனே அவரும் தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு ஆசிர்வதிச்சார். இதை கேட்ட Draupadi ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சா. ஏன்னா அவள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னா பாண்டவர்கள் உயிரோடு இருந்து தானே ஆகணும். அவர் கொடுத்த ஆசி உண்மைனா Draupadi உடைய கணவர்களாகிய பாண்டவர்களை அவரே போரில் கொல்ல முடியாதுல்ல. அதனால் மகிழ்ச்சியோடு எழுந்து நன்றி பிதாமகரே அப்படின்னு சொன்னான். அது Draupadi ன்னு அப்பதான் பார்த்து அவர் அப்படியே திகைச்சு போயிட்டாரு. பாண்டவர்களை கொல்லுவேன்னு சூளுரைச்ச அவரே பாண்டவர்களுடைய மனைவிக்கு தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலியா இரு அப்படின்னு வாழ்த்தி வரம் கொடுத்துட்டோமே அப்படின்னு கலங்கிட்டாரு. இவ இத்தனை நாளை விட்டுட்டு இன்னைக்கு வந்திருக்கிறா அப்படின்னா இவளுக்கு பின்னாடி யாரோ இருக்கிறாங்க அப்படின்ற முடிவுக்கும் வந்துட்டாரு. யாரோ என்ன யாரோ, கிருஷ்ணனா தான் இருக்கும், அவனை இன்னைக்கு ஒரு கை பாத்திர வேண்டியதான், அவனை கொல்லாமல் விடக்கூடாது அப்படின்னு கோபத்தோட வெளியில் வந்தார். வெளியே மழை பெய்ய ஆரம்பிச்சிருந்தது. இரவா இருக்குது, இருட்டாக இருக்குது, மழையாக இருக்குது. அதில் கங்கையின் மைந்தனாகிய இந்த பீஷ்மர், அசாத்திய ஆற்றல் உடைய பீஷ்மர், இருளை தன்னுடைய கூர்மையான கண்களால் துளாவி கிருஷ்ணர் ஒளிஞ்சிருந்ததை கண்டுபிடிச்சிட்டாரு. அதுவும் கிருஷ்ணர் எப்படி நிற்கிறாரு, Draupadi உடைய செருப்பை தன்னுடைய பட்டு அங்கவஸ்திரத்தால் பாதி மூடியபடி மார்போடு அணைச்சபடி நின்றுக்கிட்டு இருந்தார். இந்த காட்சியை கண்டதுமே பீஷ்மர் அப்படியே ஒரு நிமிஷம் சிலையாக நின்றுட்டார். செருப்பையா கிருஷ்ணன் ஏந்திருக்கிறான் அப்படின்னு நினச்சி, கிருஷ்ணா இங்கே வா அப்படின்னு சொல்ல, மறைஞ்சிருக்க இடத்துலேருந்து கிருஷ்ணர் வெளியே வர, உன் அங்கவஸ்திரத்துக்குள்ளே மூடி இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்க, அவர் அங்கவஸ்திரத்தை விலக்கி உள்ளேருந்து செருப்பை எடுத்து நீட்ட Draupadi ஓடி போய் அந்த செருப்பை வாங்கிக்கிட்டா. கிருஷ்ணா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு அவ ரொம்பவே வருந்தினான். அப்போ பீஷ்மர், கிருஷ்ணா மாயவா, என் வழியாக நீ உன் ஆசையை உன் பக்தைக்கு வழங்கிட்ட. இந்த ஆசையை நான் கொடுக்கல, நீ தான் என் வழியாக உன்னுடைய பக்தைக்கு கொடுத்துக்கிட்ட. பாண்டவர்களுக்கு உன் அருள் இருக்கும்போது இந்த பீஷ்மனால் தான் என்ன செய்து விட முடியும்? நான் நாளைக்கு பாண்டவர்களை கொல்லுவேன்னு சொன்னேன், ஆனால் எனக்கு தான் என்ன ஆணவம் நீ, ஆனால் உன்னுடைய பக்தர்களுக்கு உன்னுடைய அருளை விடாமல் கொடுத்துட்டியே. மக்கள் உன்னை பக்த பராதீனன், அதாவது பக்தருடைய வேலைக்காரன் என்று அழைப்பது எவ்வளவு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பக்தையை காக்க அவருடைய செருப்புகளை கூட சுமந்து நிற்கிறாயே கிருஷ்ணா அப்படின்னு கண்ணீர் மல்கிட்டாரு. அடுத்த நாள் போரில் அர்ஜுனன் சிகண்டியால் வீழ்த்தப்பட்டு அம்பு படுக்கையிலையும் படுத்துட்டாரு. அதனால் இறைவன் பக்தர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கான். ஏன்னா பக்தன் தான் இறைவனுக்கு பிரியமானவன். அவனை காப்பாற்றுறதுக்காக இறைவன் எவ்வளவு தூரம் வேணாலும் இறங்குவார். இதைத்தான் ஔவையார் சொல்கிறாங்க, இறைவன் தொண்டர்தம் உள்ளத்து ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே அப்படின்னு சொல்லியிருப்பார்.